ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி ஒரு சூப்பரான எக் ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ப்ரிப்பரேஷன், சீஸ் ஆம்லேட் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். என்ன ஷெஃப் ஆம்லேட்லாம் ஒரு ரெசிபியாக நீங்கள் கேட்கலாம். இது french style omelette ப்ரிப்பரேஷன். அதாவது நம்ம நார்மலாக ஃப்ளாட்டாக வெல்டன் பண்ணுற ஆம்லேட்டை விட இது ரொம்ப 10 டைம்ஸ் சாஃப்டராக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த சீஸ் ஆம்லேட் பார்த்தீங்கன்னா வாயில் வச்சிங்கன்னா அப்படியே கரையும். ஸோ இந்த மாதிரி ஆம்லேட்டை ரொம்ப கருக்காமல் எப்படி இந்த பர்டிகுலர் ஷேப் அண்ட் டெக்ஸ்சர் கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விடுங்க. எல்லா இன்டர்நேஷ்னல் குசினும் தமிழில் உங்களை தேடி வரும். ரைட், நம்ம ஒரு 3 எக் பிரேக் பண்ணி இந்த ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி ஒரு ஃபுல் ஆம்லேட்க்கு 3 எக்ஸ் இருக்கவே இருக்கணும். இந்த 3 எக்ஸில் ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஃபைன் சாப்டு parsley ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேறு எந்த சீசனிங் ஆட் பண்ணக்கூடாது. என்னடா பெப்பர்லாம் ஆட் பண்ணலையான்னு கேட்காதீங்க. எப்பயுமே ஆம்லேட்டில் பிளாக் பெப்பரோ ஒயிட் பெப்பரோ ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ணக்கூடாது. ஃபைனலாக நம்ம ஆம்லேட் ரெடியான பிறகு மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பீட் பண்ணி இந்த மாதிரி நுரைக்கிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு பீட் பண்ணால் போதும். இந்த french style omelette பண்ணுறதுக்கு நீங்கள் ஆம்லேட் பேன் தான் யூஸ் பண்ணணும், தவா யூஸ் பண்ண முடியாது. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் எல்லா கார்னருக்கும் போகிற மாதிரி பேனை இந்த மாதிரி டில் பண்ணிங்க. உங்களுடைய ஃப்ளேம் ஆன்லேயே இருக்கணும். ஆன்லேயே வச்சுட்டு இப்படி பண்ணிங்கன்னா ஆயிலும் சூடாகும், எல்லா இடமும் க்ரீஸ் ஆகிடும். இப்போ பீட் பண்ண எக்கை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த ஆம்லேட்டை கடைசி வரைக்கும் நம்ம செஞ்சு முடிக்கிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ ஒரு ரப்பர் ஸ்பேச்சுலா எடுத்துக்கோங்க. இந்த ரப்பர் ஸ்பேச்சுலா கீழே டச் ஆகக்கூடாது, அதாவது பேனை டச் ஆகாமல் இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கீழே இருக்க எக்கு அழகாக குக் ஆகி சென்டரில் கலெக்ட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சென்டராக விட்டுடுங்க. விட்டுட்டு நெக்ஸ்ட் 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் சைடில் ஒட்டியிருக்கிறத அழகாக ஸ்க்ராப் பண்ணி எடுத்துருங்க. சைடில் ஒட்டியிருக்கிற ஸ்க்ராப் பண்ணி எடுத்த பிறகு இந்த சென்டராக அன்குக்டு எக்கெல்லாம் நம்ம குக் பண்ணோம். அது எப்படின்னா பேனை லிஃப்ட் பண்ணிக்கோங்க. லிஃப்ட் பண்ணிட்டு ஸ்லைட்டாக அந்த மாதிரி டில் பண்ணிவிட்டு குக் ஆகாத எக்லாம் குக்கான எக்கு கீழே போகிற மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. இது ஒரு 30 செகண்ட்ஸ் விட்டிங்கன்னா கீழே இருக்க லேயரு அந்த அன்குக்டு எக் நம்ம விட்டோம்ல அது குக் ஆயிரும். அது குக்கான பிறகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆயில் சுற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம சீஸ் ஆட் பண்ணணும் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. நான் சீஸ் ஸ்லைஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஏதாவது கிரேட்டட் சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் ஸ்லைஸோ இல்லை கிரேட்டட் சீஸோ ஆட் பண்ண பிறகு இப்படி ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஹாஃபாக ஃபோல்ட் பண்ண பிறகு எக்கை நல்லா கார்னர் கொண்டு போயிருங்க. இந்த மாதிரி கார்னர் கொண்டு போன பிறகு உள்ளே இருக்க இன்னும் ஸ்லைட்டாக ஜூஸியான எக்கு வெளியே வரும். வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது மேலே நம்ம அதர் சைட் கார்னர் இருக்க எக்கை அப்படியே ஃபோல்ட் பண்ணி அதை பேக் பண்ணுறோம். அதாவது டுவர்ட்ஸ் கார்னர் நம்ம எக்கை புஷ் பண்ணும்போது எக்கு ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆகி வரும். அதர் சைடு ஓப்பனிங்கு மேலே இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிடும். இப்படி க்ளோஸ் ஆன பிறகு அப்படியே ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. இப்படி ஃப்ளிப் பண்ணி இந்த கார்னருக்கு எக்கு கொண்டு வந்துட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படியே குக் பண்ணுங்கள். அப்படி குக் பண்ணிங்கன்னா கீழே அன்குக்டு எக்கு ப்ளஸ் ஜூஸியாக இருக்கிற அந்த சீஸ் எல்லாமே குக் ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பியும் இன்னொரு வாட்டி டேர்ன் பண்ணி அனதர் 30 செகண்ட்ஸ் குக் பண்ணிக்கோங்க.
This is final. ரெண்டு சைடும் 30 செகண்ட்ஸ் குக் பண்ண பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் நான் குக் பண்ணியிருக்கிறேன். இது டோட்டலாக குக் ஆகிறதுக்கு உங்களுக்கு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி மேக்ஸிமம், அவ்வளோதான். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறதுக்காண்டி இந்த வீடியோ 4 மினிட்ஸ் போயிடுச்சு. பட் 2 மினிட்ஸில் இதை நீங்கள் குக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு குக் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். பட் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண சூப்பராக வந்துடும். இதுக்கு மேலே நான் கொஞ்சோண்டு பிளாக் pepper பவுடர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கேன். அது போக சாப்டு parsley ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி பியூட்டிஃபுல்லாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி எக்கை சூப்பரான சாஃப்டான டெக்ஸ்சரில் ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில் ஆம்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த எக் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எக் லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேயும் இந்த எம்மியான சீஸி ஃப்ரெஞ்ச் ஆம்லேட் ரெசிபியை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விடுங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது maxchef. நான் உங்கள் chef Naresh. Thank you so much for வாட்சிங். Stay tuned. Bye bye.